அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குரங்கு இருக்குங்க. ரெண்டு குரங்கு உட்காந்துருக்கு. தெரியுதா உங்களுக்கு? டவரில் ஒயரை வேற அத்துச்சு, என்ன டவருன்னு தெரியல. மேலேயும் ஒரு குரங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். மொத்தம் மூணு குரங்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ள குரங்கு ஆனா குரங்கு இருக்கு. ஐயோ செல்ல கீழே பூட்டிக்கிட்டு போயிட்டு போகுது. எப்படி கீழே இறங்கும் தெரியல. இன்னொன்று எங்க காக்கா காலையில இருந்து அது கொத்துறதுக்கு போராடிட்டு இருக்கு. தெரியுதா உங்களுக்கு? அங்க இன்னைக்கு நம்ம ப்ரேயர் வச்சிருக்கோம். மழை மழை பெஞ்சிட்டு இருக்குங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு. என்ன பண்ணன்னு தெரில. ஆனா எங்களுக்கு எனக்கு நம்பிக்கையே இருக்கு, சாயங்காலம்லாம் மழை பெய்யாது, எல்லாத்தையும் எஸ்பாவால மாற்ற முடியும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. சார் வந்து பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கிறாரு. மணி வந்து எட்டரை ஆகுது. நைட்டு லேட்டாக தான் தூங்கணும். கொஞ்சம் கிஃப்ட் பேக்கிங் எல்லாம் இருந்துச்சு, அதனால லேட்டாக தான் தூங்கணும். பார்த்தீங்களா, இது சாக்கடை, கொசு சாக்கடையும் எக்கச்சக்கமாக வந்து வெளில கிடக்குது. பயங்கரமாக நாற்று வச்சுட்டு ஜோசப்பு சாம் இவங்க ரெண்டு பேரும் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான் நம்ம தப்பு. குரங்கு இறங்குது. ஏ குரங்கு இறங்குது மனமா. ஐயோ ஏ குரங்கு இறங்குதுடா, குரங்கு இறங்குது.
மனப்ப தூக்கி வை உன.
மொத்தம் ரெண்டு இருக்கு மனமா, மூணு இருக்குதா தெரியல.
மேல இருக்கு, பார்த்தேன். மேல இருந்தது, நான் பார்த்தேன்.
அச்சு என்னடி தங்கம் ஸ்கூலுக்கு போற?
விருத்தாச்சலத்தெல்லாம் எவ்வளோ இருக்கும் தெரியுமா? அண்ணா
ஐயோ அண்ணா இதுக்கே பயமா இருக்கு, இது வேற.
விருத்தாச்சலத்தெல்லாம் ஆயிரம் வரம் வரும். கேட்டு பாருங்க.
பய இவர் விட்டு போயிடுவாருக்கா, பயமா இருக்கு அந்த வீட்டுல.
எங்கடா?
நாங்கள் விருத்தாச்சலத்தில் வேலை செஞ்சோம்மா
வேலைக்கு போய் அங்க ஸ்டே
அப்படியா?
அந்த ஊர்ல அஞ்சுல கூட பார்த்தாங்க.
பண்ணிருந்தேனே, பயம். வீடு சுத்தி உக்காந்து இருக்கோம், கதவை திறக்கவே மாட்டேன்.
ஆ அப்படியா?
ரெண்டு தினம் தேய்ச்சி நான் உக்காந்து இருக்கேன்.
இது அலையா விருந்தாளியா?
கதவு திறந்தோமா இந்த மாதிரி ஓட்டுல இருந்து நாங்கள் வந்தோம் பாருங்க.
ஆ ஆ
தலைக்கு
தலைக்கிட்ட
அப்படியா?
அப்படியே பயம் போட்டு விருதாச்சலம்.
தொங்கிச்சு.
ஆ அதான் டம்முன்னு சவுண்ட் கேட்டுச்சு. அப்படியா? வீட்டுல சம்முன்னு சவுண்ட் கேட்டுச்சு. நான் சொன்னேன், ஏச்சிட்டேன். அப்படியா ஆண்டி?
பால் ஏதோ ஒழுகுற மாதிரி.
அதான் ஓட்டு மேல டம்மு டம்முன்னு சவுண்ட் கேட்டுச்சு. என்னடா இது சவுண்ட் கேக்குதுன்ட்டு. அண்ணா சீக்கிரம் வந்துருங்கண்ணா. ஆ
ஆபீஸ் போய் பண்றேம்மா, ஆபீஸ் போய் பண்ணிடுறேன்.
இதோ தூக்குல இருக்குது, தூக்குல.
ம் சீக்கிரமா வந்துருவீங்களா?
நான் வந்துடுவேன். அதான் ஆறு ஆறு முடியும், ஏழு மணிக்குள்ள வந்துடுறேன்.
ஆ ஆ எங்க இருந்து வரணும்?
இங்க சேப்பாக்கம் பீச்சு ஏபி சன்செட்டு தான்.
இதோ சேப்பாக்கம்.
அப்படியா? கொஞ்சம் பர்மிஷன் கேளுங்கண்ணா உங்ககிட்ட.
அதான் ஒரு ஏழு மணிக்கு ஏழு மணிக்கு வந்துடுறேன்.
ஆ ஐயா அண்ணா கரெக்டா ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணிருவாரு தான்.
ஏழு மணி ஆறரை மணி நான் இவரு
ஆ அண்ணா ஆறரை மணி சொல்லிருக்காங்கண்ணா. அதுக்குள்ள ஜனங்க வந்து உட்காரணும்ல.
ஆ அண்ணா ஸ்கூல்ல விட்டு வர்றாரு அப்பா.
ஸ்கூல்ல விட்டு வர மேலே போ, மேலே போய் கார் கைடு பொம்மை காட்டு.
அதான்
இந்த அண்ணா மனோ அண்ணா, மனோ அண்ணா கூட விளையாடு.
எல்லாம் அண்ணா போகும்போது தூங்கிட்டு இருந்திருப்பாரு இவரு. இப்ப ஆண்டு சொல்ல குட்டி அண்ணன் நட்டு குட்டி சார்
அதனால குரங்கு வந்திருக்கு பார்த்தேன்.
ஆ ஆண்டி அண்ணா
இல்ல இல்ல உள்ளதான் இருக்கிறாங்க வண்டி.
ம்
ஆ, உள்ளதான் இருக்காங்க, லீவ் அவங்க.
மதியம் போகணுமா ஸ்கூலு?
தமிழ்மணி இங்க தானடா இருப்ப?
ஆமா ஆமாக்கா, நான் எதுக்குன்னா சொல்லுங்க.
ஆ சூப்பர். ஆ ஆ தேங்க்ஸ்ண்ணா. ஆ வாய்ண்ணா வாய்ண்ணா.
ஆ ஆ ஆ ஆ
இப்பதான் தாத்தா சொன்னாரு, என் ஓட்டு மேல நடந்துதான் போச்சா, டொமு டொமுன்னு சவுண்ட் கேட்டுச்சு. நான் சாமி கிட்ட சொன்னேன். அப்ப நான் நினைச்சிட்டேன் புயல் காத்து அடிச்சிருக்கு போல அப்படின்னு நினைச்சேன். குரங்கு நடந்து போயிருக்கு. ட்ரைனேஜ் பாத்தீங்களாங்க? சாக்கடை சாக்கடை எவ்வளவு வெளில வந்திருக்கு பாத்தீங்களா? ஃபுல்லா சாக்கடை தண்ணி வெளில வந்துடும். இப்போ யூஸ் பண்ண யூஸ் பண்ண இப்போ சாம் குளிக்கிறது, அதெல்லாம் அம்மா வீட்டுல குளிக்கிறது எல்லா தண்ணியும் சேர்ந்து இப்போ வெளில வந்துடும். ஜோசப் சொல்லியிருக்கான், நல்லா ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஜோசப் சொல்லியிருக்கா, இதை நான் க்ளீன் பண்ணி கொடுத்துறேன்னு இருக்கான். என்னடா மழை பெய்யுது? அக்கா பெய்யாதுலாமா? நீங்க க்ளீன் பண்ணிடலாம். எண்பது சேர் பத்துல சேர் கம்மி பண்ணா கம்மி பண்ணுவாங்களா? ஐம்பது சேர் சொல்லணும். எண்பது சேர் நான் ஆர்டர் கொடுத்துட்டு வந்துட்டேன். எங்ககிட்ட எல்லாம் சேர்த்து சேர் ஒரு நூறு வந்துடும். எங்க அம்மா என்ன பண்றாங்க? ரெண்டு குரங்கு, ரெண்டு குரங்குடா. வீடியோ கால் இல்லடா. சரிங்க, மழை வரக்கூடாதுன்னு எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு தான் நம்ம வீட்டில் ப்ரேயரு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மழை வரக்கூடாதுன்னு எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கோங்க. நம்ம ப்ரேயர் மீட்டிங் ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கணும். குழந்தைங்க எல்லாம் பத்திரமா வரணும். எல்லாரோடைய கிஃப்ட்டும் நம்ம கிட்ட தான் இருக்கு. இது வந்து ஒரு ஆள் முயற்சி கிடையாது. இதுக்கு பங்கு வகிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப thanks. இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது அப்டேட் பண்ண பார்க்குறேன். அப்படியே எடுத்து எடுத்து போடுறோம். ஓகேவா? சந்தியா மனோ, சந்தியா கூப்பிடுறாடா. எவ்வளவு தண்ணி கட்டி கிடக்கு பாத்தீங்களா? ஃபுல்லா.